ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சில நாட்களாக வந்த கமெண்ட்டுகளுக்கு பதில் சொல்ல போகிறோம். யூடியூப்பில் பற்றி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் போட்டிருந்தீங்கல்ல, எல்லாரும் நிறைய பேர் கமெண்ட் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, அதுக்கு பதில் சொல்ல போகிறேன். நேற்று வந்து ஒரு அக்கா, நான் உங்கள்கிட்ட ரொம்ப தடவை கேட்டுட்டேன், உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு, நீங்கள் அதுக்கு எனக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தே ஆகணும் அப்படின்னாங்க. பாசக்கார அக்காவுக்கு நம்ம சேனலில் கொடுத்தா கமெண்ட் நிறையா வர்றதுனால என் நம்பர் அதில் கொடுக்க முடியாது. அதனால் அவங்க சேனலில் போய் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க அக்கா. நான் நிறைய தடவை கொடுக்க மாட்டேன், ஏன்னா நம்ம யாருன்னு தெரியாது, நிறைய பேர் பார்க்குறதுனால உண்மையானவங்களா பேக் ஐடியான்னு தெரியாதுல்ல, அதனால தான் நான் கொடுக்கறதில்ல. அந்த அக்கா நேற்று ரொம்ப என்னைய பாவம், நான் நிறைய தடவை கொடுத்துட்டேன், விருப்பம் இருந்தால் கொடுங்க, இல்லாட்டி எனக்கு அப்படின்ட்டு வருத்தமாயிட்டாங்க. அதனால் அந்த அக்கா கொடுத்துருக்கேன். அவங்க பார்த்தாங்களா என்னான்ட்டு தெரியல. பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், பேசுவான். அடுத்து வந்து பழமொழிகள் டெய்லி ஒன்று ஒன்று தப்பாக சொல்லுவேன், ஏன்னா நமக்கு அவ்வளோதான் படிப்பறிவு, ஏதாவது தெரிஞ்சதை சொல்லுவேன், தப்பாக இருந்தால் நீங்கள் பதிலுக்கு சொல்லுங்கள். நேற்று வந்து ரோபோ சங்கரனை வீடியோக்கு 21 குண்டுன்னு போட்டிருந்தேன். அதுக்கு வந்து தங்கச்சி ரிசி ருத்து 24க்கான்னு சொன்னாங்க. அது மாதிரி அரை குறையாக மறந்து போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு, டச்சு விட்டு போச்சா, அதனால் தப்பாக நான் எதாவது சொன்னால் கமெண்டில் திருத்துறீங்க. இன்னைக்கு காலையில் கொக்கு நட்டமாக குளத்துக்கு நட்டமான்னு கேட்டேன், ஒரு அம்மா குளம் வத்துனா தான் சொல்லணும், கொக்கு வத்துனான்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது மாதிரி நான் தப்பாக ஏதாவது சொன்னாலும் திருத்தி சொல்லுங்கள் டெய்லி, சரியா? நேற்று போன கோயில் நிறைய பேர் அந்த கோயிலை கட்டியிருந்தேன், எந்த கோயிலுன்னு கேட்டிருந்தீங்க. மகளிர் பணத்தை கட்டுறதுக்கு சனி ஞாயிறு லீவாக போயிடுச்சா, அதனால் திங்கக்கிழமை கட்டலான்ட்டு அப்படி கூடி போனேன். அந்த கோயில் வழியாக போகும்போது அப்படியே கோயிலை, சரி உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன் என் சேனல்லே, பழைய என் சேனல் ஆரம்பித்த புதுசில் நிறைய நான் ஐராதேஸ்வரர் கோயிலில் நிறைய வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நிறைய பேர் இது சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அங்கே நான் போனதில்லை, அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஜெயங்கொண்டம் பக்கத்தில் கேள்விப்பட்டிருக்கேன், நான் போனதில்லை. நான் எடுத்த கோயில் வந்து கும்பகோணம் பக்கத்தில் தாராசுரம். தாராசுரம் தான் நாங்கள் இருக்கிற ஊர். அங்கே தான் ஐராதேஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கே தான் வீடியோ எடுத்திருந்தேன். அதை தான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணேன். அடுத்து காலையில் ஐயோ உங்கள் வீட்டுக்காருக்கு சாப்பாடு இல்லையா, ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு இல்லைன்னு திரும்பி திரும்பி வந்துட்டாங்களான்னு கேட்டிருந்தீங்க. அதாவது காலையில் 6 மணிக்கெலாம் இட்லி கேட்டார். நான் சொன்னேன், இப்போ தானே எந்திரிச்சிருக்கேன், நான் ஊற்றும் போது சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். லீவுனா தான் ஒரு 9 மணி ஆகும், பள்ளிக்கூடம் இருக்கிறதுனால நான் 7 மணிக்கெல்லாம் இட்லி சட்னியெல்லாம் ஊற்றி அரைச்சிருவேன். யார்கிட்ட பேசுகிறேன், உன்கிட்ட பேசுகிறேன் நான் அரைச்சிருவேன் நான். பிள்ளை வத்தி போச்சுங்க, ஓன்னு போச்சு, கண்ணும் நல்லா இவ்வளோ பெருசாக இருக்கும், வத்தி போச்சு.
ஏன் வந்துச்சு பாப்பாவுக்கு? சளி பிடிச்சிக்கிருச்சு. சளி பிடிச்சிக்கிச்சாடி. நான் பேசுகிறேன், நான் ஃபோனில் என் மூஞ்சி தெரியுதான் பார்த்து என் கூட பேசுது பாப்பா. ஆமாம், என் போட்டா ஃபோனில் பார்த்தாலே ஊன்னு கூப்பிடுது இப்போ அப்படின்ட்டு. நான் பேங்குக்கு போனதுனால அந்த வழியே போகும்போது அப்படி வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டோன்னு போட்டேன். அடுத்து வந்து இந்த ஒட்டக்கூத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் சமாதி இங்கே தாங்க இருக்குது. ஒட்டக்கூத்தர் பெரிய ஒரு புலவர், கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அவருடைய வீடியோ, அவருடைய சமாதி இங்கே தான் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்டில் ஒட்டக்கூத்தர்னு போடுங்க. நான் நிறைய வந்துச்சுன்னா அவரையும் வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். அப்படியே அந்த வழியாக போனால் பேங்கு வந்துடும். பேங்கில் போய் சரியான கூட்டம், திங்கக்கிழமையா நல்ல கூட்டங்க. ஆமாம், பணத்தெல்லாம் கட்டிட்டு சந்தா காசு கட்டுறதுக்கு ஒரு ஆளுக்கு 10 ரூபா தருவாங்க. நான் எப்பயும் எங்கள் வீட்டுக்காரர் கையில் அதை பெட்ரோல் போட்டுக்கோங்கன்னு அந்த 100 ரூபாயை கொடுத்துட்டு, ஏன்னா ஒருத்தவங்க கொடுக்க மாட்டாங்கல்ல, அதனால் 100 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா அந்த மாதிரி தான் வரும். அந்த காசை நான் அப்படியே கொடுத்துருவேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து பணத்தை கட்டிடுங்கன்னு கொடுத்து விடுவேன். கட்டிட்டு வந்து பில்லை கொடுப்பாரு. நான் அப்படியே நோட்டில் வந்து பின் அடித்து வச்சுருவேன். அப்படி நேற்று எங்கள் வீட்டுக்காரர் நேற்று தான் வியாபாரத்துக்கு போனார். அவர் பொழப்ப கெடுக்க முடியுமாங்க? சோற்றுல அப்புறம் நம்ம சோறு திங்கணுமே, என்ன செய்கிறது அப்படின்ட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே போனேங்க. போயிட்டு அந்த காசு இருக்கும் இல்லையா, அது பிள்ளைகளுக்கு எள்ளடை, இனிப்பு சீடை, எள்ளடை, இனிப்பு சீடை அதெல்லாம் வாங்கிட்டு நிறைய வாங்கினேன். என்ன வாங்கினேன், இன்னும் 4-5 வாங்கினேன். அது என்னது, கொடியை போட்டாச்சுங்க. பாப்பா கொடியை மாட்டியாச்சு. லூஸாக தான் கட்டியிருக்கேன், பிள்ளைக்கு வலிக்கும். அதே உங்கள் அப்பா பாப்பாவுக்கு வலிக்கும் போடாத போடாதன்னாரு. இப்போ போடாமல் எப்பயா போடுறது? பிள்ளைகளுக்கு இப்போ தான் அழகாக இருக்கும். அப்புறம் 2 வயசானால் அதுகளே வேண்டாம் கழட்டி போட்டுருங்க. சீடை இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தேன். என் பிள்ளைங்க நெசமாவேங்க அதை பார்த்துட்டு பாஞ்சு தின்னுச்சுங்க. எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். அது நமக்கு கவலையை தெரியாது, சந்தோஷமாக இருக்கும். நம்ம வாங்கிட்டு வர்றது நம்ம பிள்ளைய இப்படி சாப்பிடுதுகளே அப்படின்ட்டு. கண்ணு வைக்கலை சொல்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் அப்படி வாங்கிட்டு வரேன். அதனால் நல்லா திங்குதுங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. அதையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டேன், நிறைய பேர் பார்ப்பீங்கல்ல அப்படின்ட்டு. அடுத்து வந்து கமெண்டில் என்னெல்லாம் கமெண்ட் வருது, லைவ் போட சொல்கிறீங்க, லைவ் போட்டால் வீடியோ போகாது, லைவுக்கெலாம் யூடியூப்காரங்க காசு தரமாட்டாங்க, நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க எப்படி? அது மாதிரி நீங்கள்லாம் ஷார்ட்ஸு போடுறோன்னு நினைக்கிறீங்களா, 5K 6K அப்படி 10K போகுதுன்னு. ஒரு சேனல் மில்லியன் கணக்கில் போகும். 1,00,000 வியூஸ் போனால் தான் $1. யார் அம்மாவா? 1,00,000 வியூஸ் போனால் தான் $1. ஒரு டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு இப்போ 87 ரூபான்னு நினைக்கிறேன். நான் இன்னும் செக் பண்ணி பார்க்கல. ஏன்னா நமக்கு சம்பளம் வந்ததுன்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு நமக்கு தான் 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி தானே வருது. அடுத்து வந்து ஒருத்தவங்க அடுத்த சேனலை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்க, அப்போ இனிமேல் உனக்கு சம்பளம் நல்லா வரும் அப்படி எங்க போன மாதத்துக்கும், போன மாதம் என்ன மாதம், ஆகஸ்ட்டு செப்டம்பர் 2 மாதத்துக்கு சேர்த்தே எனக்கு $30 தாங்க வந்திருக்கு. என்னைக்கு $100 வந்து நான் என்னைக்கு சம்பளம் வாங்க? இன்னும் இந்த மாதத்தில் எத்தனை நாள் இருக்குது? 8 நாள் தான் இருக்குது. இது நான் எங்கே போய் சம்பளம் வாங்க? 8 நாள் கூட இல்லை, 7 நாள் தான் இருக்குது. 7 நாளுக்குள்ள நான் $70 கொண்டு வர முடியுமா? அப்படி கொண்டா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ 2 லட்சம் 3 லட்சம் போனால் தாங்க அப்படி வரும். ஆமாம், எங்களெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அத்தனை லட்சம் இத்தனை லட்சம் அப்படிலாம் கிடையாது. எனக்கு மாதம் 10,000 வந்தாலே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதான் வந்து தொலைய மாட்டேக்கி. 4 மாதம் ஆயிடுது, 5 மாதம் ஆயிடுது. நாங்கள்லாம் எதுக்கு வீடியோ போடுறோம்? ஏதோ ஒரு கை செலவுக்கு ஆகும் தானே வீடியோ போடுறோம். யூடியூப்காரங்க தான் எங்கள் வீடியோலாம் கொண்டு போய் காட்ட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்ன செய்ய? எல்லாம் ஷாப்பிங் போகிறது, ஹோட்டலில் ஒரு ஹோட்டலில் போய் நல்லா குடும்பத்தோடு சாப்பிட்றாங்க. இந்த ஹோட்டல், ஆஹா, இந்த ஹோட்டலை பாருங்கள், அந்த ஹோட்டலை பாருங்கன்னு ஃபுட் ரிவ்யூ பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அவங்க ஷாப்பிங் போகிறாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி இங்கே போயிருக்கோம். அடுத்து வந்து நிறைய அந்த மாதிரி டெய்லியுமே நான் என்னைக்காவது ஒரு நாள் போடுறவங்கள சொல்லலைங்க. டெய்லி இதே வீடியோவாகவே ரொட்டீனாக வச்சுருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் போகுதுல. அவங்கெல்லாம் பணக்காரவங்களாக தானே இருக்காங்க ஏற்கனவே. எங்களை மாதிரி நிறைய பேர், என்னை மாதிரி சாதாரண ஆட்கள் நிறைய பேர் சேனல் வச்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போடுங்க. இப்போ இன்னொன்று ட்ரெண்டிங்கில் போகுதுங்க, ஒரிசா மருமகள். ஒரிசான்னு அப்படி எனக்கு ரெக்கமெண்ட் ஆகி வீடியோ வருது. பார்த்தா ஒரிசா மருமகள், தமிழ் பொண்ணு ஒரிசா மருமகள், இப்படி ஒரிசால நம்ம நாட்டு மருமகள்கள் எத்தனை பேர் போயிருக்காங்கன்னு தெரியல. பூரா இது ட்ரெண்டிங்காக போயிருச்சு. இப்படி நிறைய போடுறாங்க. எனக்கு அது ஆனால் தப்பு சொல்ல, சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, எங்கே போனாலும் நம்ம தமிழ் பொண்ணு, தமிழ் பொண்ணுங்க, ஒரிசா மருமகள்கள்னு போடுறாங்கல்ல, நல்லாயிருக்கு. வெளிநாடுகள்லேருந்து நம்ம ஆப்பிரிக்கா அக்கா இந்த மாதிரி அவங்கெல்லாம் போடும்போது சரி, நம்ம அவங்க புண்ணியத்தில் நம்ம வந்து நேரடியாக பார்க்க முடியலனாலும் அவங்க மூலியமாக பார்த்துக்கறலாம்ல. நல்லாயிருக்கு, எல்லாமே ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லா மக்களுக்கும். ஆனால் யூடியூப் சேனல் பெருகி போச்சு. இப்படியே எல்லோரும் யூடியூப்பை ஆரம்பித்தா அப்புறம் என்ன செய்யறது? எத்தனை பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், கேளு பாப்பா. எங்கள் பாப்புக்குட்டியை பிடிச்சா எங்கள் பாப்புக்குட்டிக்காக ஒரு லைக் போடுங்க. ஆமாம், பாப்புக்குட்டி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பாப்புக்குட்டியை பிடிச்சவங்க லைக் போடுங்க, ஹைப்பு பாயிண்ட்டு கொடுங்க. ஆமாம், மனக்குமுறல்கள் கொட்டி விட்டேன். இன்னும் கொஞ்சம் இருந்தால் மிச்சம் மீதி நாளைக்கு குமுறுறேன். ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் வந்து காலையில் கோவிச்சுக்கிட்டு சாப்பிட போனார் ஹோட்டலில். ஹோட்டலில் இன்னும் எதுவும் இட்லி இட்லி எதுவும் சுடலன்னு திருப்பி வந்துட்டார். நான் சுட்ட இட்லி வடையை தான் சாப்பிட்டு போனார். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய் சொல்லுமா. பாய் பாய் பாய். அது பாப்பா இப்போ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு பொருளை தொடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க மேடம். அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஆனால் கண்ணு இன்னும் வச்சிருவாங்க. குண்டு மணிங்கிறீங்க, குண்டு குண்டுங்கிறீங்க என் பிள்ளைய. எங்கள் வீட்டுக்காரர் வைக்கிறாரு, இப்படி தாண்டி பிள்ளைய காமிச்சு காமிச்சு பிள்ளைய இளைக்க வச்சுட்டேன் அப்படின்ட்டு. ஆமாம், பாய்.